ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உலகளாவிய நிறுவனமா இருந்தாலும் பாக்ஸ்கான் குழுமத்தினுடைய சிறப்பான இந்திய செயல்பாடுகளுக்காக அதன் தலைவர் யாங் லீ அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. அதற்காக யாங் லீ அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அவர் இன்னும் சில சிறப்புகளை பெருமைகளை பெறணும், அதற்காக வாழ்த்துகிறேன். தைவான் நாட்டை சார்ந்த ஃபாக்ஸ்கான் உலகத்திலேயே மிகப்பெரிய மின்னணுவியல் உற்பத்தி நிறுவனம். உலக அளவில் புகழ்பெற்ற ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஐபோன்களுக்கு உதிரி பாகங்களை பொருத்தி ஒருங்கிணைக்கிற நிறுவனம் இது. 12 நாடுகளில் தன்னோட உற்பத்தி நிறுவனங்களை அமைச்சிருக்கு. இந்த குழுமம் தமிழ்நாட்டில் திருப்பெரும்புதூர்ல 2 உற்பத்தி அலகுகளை நிறுவி இருக்கிறது. நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. இதற்காக ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துக்கு எனது நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். 2000 கோடி ரூபாய் முதலீட்டில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்துல 41,000 பணியாளர்கள் வேலை செய்யறாங்கன்னா அதுல 35,000 பேர் பெண்கள். ஆணுக்கு பெண் சமம் என்பதை தாண்டி ஆண்களை விட கூடுதலான பெண் தொழிலாளர்கள் இருக்கிறதால பெண் என்னும் போற்றுதலுக்கு தர முக்கியத்துவத்தை நான் பார்க்கிறேன். இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்தையும் விட தொழிற்சாலைகளை பணிபுரியும் பெண்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கு. அதாவது 42 விழுக்காடு என்ற அளவில் இருக்கு. அந்த வகையில் உங்க நிறுவனத்தோட சமத்துவ நோக்கத்தை பாராட்டுகிறேன். பெண்களுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாடு எத்தனையோ திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம். அது மட்டும் இல்லாம இன்னும் பல புதுமையான திட்டங்களை பெண்களுக்காக நம்ம அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது. பணிக்கு செல்லும் தாய்மார்களின் நலன் கருதி சிப்காட் தொழிற்பூங்காக்களில் உள்ள தொழிற்சாலைகள்ல ஏற்கனவே 63 குழந்தைகள் காப்பகம் செயல்பட்டு வருது. மேலும் சிப்காட் நிறுவனம் நேரடியா குழந்தைகள் காப்பகம் ஏற்படுத்த முடிவெடுத்திருக்கு. பெண்களை தொழில் முனைவோரா உருவாக்க இளம் வயசுலேயே அதை ஊக்குவிக்கிற வகையில அரசு பள்ளிகள்ல 8 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கிற மாணவிகளுக்கு உலக வங்கி உதவியோட தமிழ்நாடு அரசு we safe திட்டத்தை தொடங்கி பயிற்சி அளிச்சுக்கிட்டு வருது. நம்ம திராவிட மாடல் அரசு 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றதும் தமிழ்நாட்டில், இந்தியாவில் மட்டும் இல்லாம தெற்கு ஆசியாவிலேயே முன்னணி மாநிலமாக உருவாக்கணும்னு லட்சிய இலக்கை கொண்டு செயல்பட்டு வருது. அதுல வெற்றியும் பெற்று வரோம். நிதி ஆயோக் அமைப்பினுடைய 2023-24 ஆண்டுக்கான அறிக்கையின்படி வறுமை ஒழிப்பு, சுற்றுச்சூழல் பராமரிப்பு, குறைந்த செலவில் மாசில்லா எரிசக்தி ஆகிய குறியீடுகளில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடம் பெற்றிருக்கு. 10 குறியீடுகள்ல முன்னிலை வகிக்குது. மொத்தம் 13 குறியீடுகள்ல தமிழ்நாடு 11ல தேசிய சராசரியை விட அதிக புள்ளிகளை பெற்றிருக்கு. 2023-24ஆம் ஆண்டுல இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 9.19 விழுக்காடு பங்களிப்போட தமிழ்நாடு இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம் என்ற நிலையை தக்க வச்சிட்டு இருக்குன்னு இங்க குறிப்பிடுவது அவசியம்னு நான் குறிப்பிடுகிறேன். இந்தியாவிலேயே பன்முகத்தன்மையோடு தொழில்துறைக்கு சாதகமான எல்லா அம்சங்களும் ஒருங்கமைய பெற்ற மாநிலமா தமிழ்நாடு விளங்கி வருது. நம்ம மாநிலத்துல 39,000க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கு. இதனால உற்பத்தியும் அதிகம் செய்யப்படுது, வேலை வாய்ப்பும் அதிகம் உருவாக்கப்படுது. இன்றைய தினம் சிப்காட் நிறுவனம் தொழில்நுட்ப ரீதியா பாக்ஸ்கான் நிறுவனத்தோட இணைஞ்சு திருப்பெரும்புதூர் வட்டம் வல்லம் வடகால் கிராமத்தில் அமைச்சிருக்க தொழிற்சாலை பணியாளர்களுக்கான தங்குமிட வசதியை திறந்து வச்சிருக்கிறேன்.
706 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இது அமைஞ்சிருக்கு. 16,720 படுக்கைகள் கொண்டதாக இது இருக்கு. பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் முன்னோடி திட்டம் இந்த திட்டம். தொழில் வளர்ச்சி மூலமாக தான் வேலை வாய்ப்பு இருக்கும், பொருளாதாரமும் விரைவான வளர்ச்சி பெறும். அதனால்தான் தொழில் வளர்ச்சியில நாங்க தனி கவனம் செலுத்தி வருகிறோம். 2021 நம்ம அரசு பொறுப்பேற்றது முதல் தொழில் வளர்ச்சிக்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை தொடங்கி செயல்படுத்திக்கிட்டு வரோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா சிப்காட் மூலமா காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரு இடத்துல மருத்துவ உபகரணங்கள் பூங்கா, பிள்ளைப்பாக்கத்துல மின்னணு தயாரிப்பு தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்துல மெகா காலனி உற்பத்தி பூங்கா, மணப்பாறை, திண்டிவனம் மற்றும் தேனி ஆகிய இடங்கள்ல மாபெரும் உணவு பூங்காக்கள், தூத்துக்குடியில சர்வதேச அரைகலன் பூங்கா, விருதுநகர்ல பிரதமரின் ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் மற்றும் ஆடை பூங்கா, திருபெரும்புதூர் மற்றும் ஓசூர்ல 2 சிப்காட் தொழில் புத்தாக்க மையங்கள், பெரம்பலூர் மாவட்டம் எறையூர்ல புதிய காலனி உற்பத்தி தொழிற் பூங்கா ஆகிய சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. பரவலான வளர்ச்சியை பார்ப்போற்றும் வளர்ச்சி, சீரான வளர்ச்சியை சிறப்பான வளர்ச்சி என்பதை உறுதி செய்கிற வகையில நம்ம அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் தொழிற்பூங்காக்கள் இல்லாத மாவட்டங்கள்ல புதுசா தொழிற்பூங்காக்கள் அமைக்க முடிவெடுத்தோம். அதேபோல் 45,000 ஏக்கர் நில வங்கி உருவாக்கணும்னு இலக்கு நிர்ணயிச்சிருந்தேன். இப்போ வரைக்கும் 41,000 ஏக்கர் நிலம் கண்டறியப்பட்டிருக்கு. அதோட சுமார் 12,500 ஏக்கர் நிலங்கள் சிப்காட் நில வங்கியில சேர்க்கப்பட்டிருக்கு. சிப்காட் நிறுவனம் மூலம் இருங்காட்டுக்கோட்டை, திருவெறும்பூர் மற்றும் திருப்பூர் மாவட்டம் பெருப்பெரிச்சல் ஆகிய இடங்கள்ல 3 தங்கும் விடுதிகள் அமைக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கு. இந்த வசதிகளை நல்லா பயன்படுத்திக்கிறதோடு உங்க சொந்த குடியிருப்புகளை எப்படி கவனமா பராமரிப்பீங்களோ அதே அளவுக்கு இந்த விடுதிகளையும் சிறப்பாக பராமரிக்க முழு ஒத்துழைப்பையும் நீங்க வழங்கணும். தொழிலாளர் தோழர்களை நான் அன்போடு கேட்டுக்கிறேன். 2030ஆம் ஆண்டுக்குள்ள 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமா தமிழ்நாடு வளர்ச்சி அடையணும்னு நான் ஒரு லட்சிய இலக்கை நிர்ணயிச்சிருக்கேன்.
தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சிறப்பான செயல்பாடுகள் அந்த இலக்கை நாம் விரைவாக எட்டுவோம்னு நம்பிக்கை அளிக்கிறதா இருக்கு. அதற்கு ஃபாக்ஸ்கான் போன்ற நிறுவனங்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, மீண்டும் பத்மபூஷன் விருது பெற்றுள்ள தலைவர் யாங் லியூ அவர்களை மனதார பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.